Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் சேது லக்குமி பாய் S L B அரசு உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி டார்லிங் மெரியட் என்பவரை மாற்ற வேண்டும் என அப்பகுதியில் பயிலும் பத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஒரு சில மாணவர்களின் பெற்றோர்கள் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் சேது லக்ஷ்மிபாய் S L B அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு நூற்று அறுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மாதம் உடற்பயிற்சி வகுப்பின் போது ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவன் சரியாக பயிற்சி மேற்கொள்ளவில்லை என உடற்பயிற்சி ஆசிரியர் லிங்கேஸ்வரன் என்பவர் பிரம்பால் தாக்கியுள்ளார். இதனால் காயமடைந்த மாணவன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் முதன்மை கல்வி அலுவலர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு உடற்பயிற்சி ஆசிரியர் மற்றும் தகவலை அதிகாரிகளுக்கு தெரிவிக்காத தலைமை ஆசிரியர் டார்லிங் மேரியட் ஆகியோரை பணியிட மாற்றம் செய்தனர். ஆனால் உடற்பயிற்சி ஆசிரியர் இப்பள்ளியை விட்டு சென்ற நேரத்தில் தலைமை ஆசிரியர் இப்பள்ளியில் மீண்டும் தனது பணியை தொடங்கி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இப்பள்ளியின் பயிலும் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒரு சில மாணவர்களின் பெற்றோரை அழைத்துக் கொண்டு நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளிக்க வந்தனர். அப்போது போலீசார் அவர்களை நிறுத்தி பள்ளிக்கு செல்ல அறிவுறுத்தினார். ஆனால் அவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிப்போம் என தெரிவித்ததால் மாவட்ட ஆட்சியர் வரும் வரை காத்திருந்தனர். பின்னர் மனு குறித்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், தங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியரான டார்லிங் மேரியட் என்பவர் தங்களை தரைக்குறைவாக பேசுவதாகவும் தங்களை ஒழுங்கற்ற முறையில் நடத்துவதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் அவர்கள் இப்பள்ளியை விட்டு சென்றால் மட்டுமே தாங்கள் பள்ளியில் பயிலுவோம் என்றும் தெரிவித்தனர். அதே நேரத்தில் தங்கள் பள்ளியில் கணித ஆசிரியர் சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பு மருத்துவ விடுப்பில் சென்ற நிலையில் இன்றும் வரவில்லை. இதனால் நாங்கள் கணித பாடம் பயில முடியாமல் சிரமப்பட்டு வருகிறோம். இதனால் தங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது என தெரிவித்தனர். மேலும் இந்த தலைமை ஆசிரியரை மாற்றிவிடுவோம் என முதன்மை கல்வி அலுவலர் தெரிவித்தும் கூட இன்னும் மாற்றாமல் இருப்பதால் இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் வேதனையடைந்துள்ளனர் எனவும் தெரிவித்தனர்.
என்னோட பையன் வந்து டென்த்து படிக்கிறான். அதாவது என்னோட பையன் வந்து எயித்துல இருந்து ஹைச்சம் வந்து ரொம்ப எஸ்எல்பி ஸ்கூல், சின்ன எஸ்எல்பி ஸ்கூல்ல படிக்கிறான், டென்த்து படிக்கிறான். என் பையன் வந்து எயித்துல இருந்து இப்போ டென்த்துக்கு போயிருக்கான். டென்த்து வரைக்கும் என் பிள்ளை எந்த தப்பு பண்ணாம இருந்தாலும் என்னோட பையன் தான் அந்த தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி என் பிள்ளைய ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அது எதனால, ஏன் அப்படி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா என்னோட பையன்கிட்ட போய் மன்னிப்பு வரைக்கும் கேட்டிருக்காங்க. இது என்ன மாத்தாதீங்கடா, எனக்கு வந்து எக்ஸ்கியூஸ் தாங்க, நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஏன் கைச்சம் தான் கேட்டிருக்காங்க. எதுக்கு கேட்கணும்? எதுவுமே கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ டார்ச்சர், அசிங்க அசிங்கமான வார்த்தைகள். எங்களுக்கு இந்த ஹைச்சம் தேவை கிடையாது. நிறைய பிரச்சனைகள், டாய்லெட் பிரச்சனை, அதுக்கு நாங்க பிர- பிரச்சனை பண்ணோம். அதுவும் ஒரு ஸ்டெப் எடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த இது இல்ல. தண்ணிக்கு பிரச்சனை. ஒரு பிள்ளைல வந்து ஒரு தப்பு பண்ணுச்சுன்னா ஒரு தப்பை வந்து மேல மேல பண்ண வைக்கிறாங்க. ஒரு பிள்ளைல வந்து தகாத வார்த்தையில அசிங்க அசிங்கமா அது ஹைச் ஏஹெச்எம்மும் அதே மாதிரி தான். ஏஹெச்எம் அதே மாதிரி ஹைச்எம்மும் அதே மாதிரி தான். ஏஹெச்எம் முன்னாடி நல்லா இருந்தாங்க. இப்ப இந்த பதவி கிடைச்ச பிறகு கூட கொஞ்சம் பிரச்சனை பண்றாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. என் பையனை வந்து அடிச்சாங்க, நல்லா அடிச்சிருக்காங்க. என்னோட பையனையும் நல்லா டார்கெட் பண்ணாங்க. ஆனா என்னோட பையன் கொஞ்சம் எதிர்த்தனால அவனை கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்த பையனை அடிச்சதுக்கு நாங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து இந்த ஹைச்சம் மாத்தணும், பிடிஆரே மாத்தணும்னு சொல்லி அவங்க வந்து வாபஸ் வாங்குனாங்க. எதுக்கு வாங்குனாங்கன்னா, நாங்க ஹைச்சமையும் பிடிஆரையும் மாத்துங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் அவங்க வாபஸே வாங்குனாங்க. இல்லைன்னா அவங்க வாபஸ் வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்ப ஏன் ஹைச்சம் ஏன் மாத்தல, பிடி மட்டும் மாத்திருக்காங்க, ஹைச்சம் ஏன் நீங்க மாத்தாம வச்சிருக்கீங்க? நாங்க சிஓ சார் ஏன் மாத்தாம வச்சிருக்காங்க? எங்களுக்கு இதுக்கு ஒரு விட தெரியணும். அஹ் இப்ப மூணு பேரண்ட் வந்திருக்காங்க. நிறைய பேரண்ட் வந்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இங்க வந்து உள்ள பார்க்க அலோடு கிடையாது. பசங்களை வந்து அஹ் பசங்களும் அதே மாதிரி தான் வந்துட்டு பசங்க வந்து மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. நாங்க இது ஆல்ரெடி நாங்க இது மூணாவது வாட்டி, ஆமா, ஸ்கூலுக்கு போறதுக்கு ஹைச்சம் மாத்தினா அங்க ஸ்கூலுக்கு போவோம் இப்படின்னு பசங்க இருக்காங்க. ஆனா நா- நாங்க இப்போ இப்ப பசங்க நிறைய பசங்க இருக்காங்க. ஆனா வந்திருக்கா பத்து பசங்க வந்திருக்காங்க. ஏன்னா பசங்க அவ்வளவு போலீஸா அது இதுன்னு நிறைய இது இருந்தனால பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதனால கண்டிப்பா இ- நாங்க நேரமா வந்திருந்தோம்னா கண்டிப்பா எல்லா பசங்களும் வந்திருப்பாங்க. என் பேரு பொன்னரசி பாபு. எங்க ஹைச்சமும் மாத்தணும். வேற எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நல்ல ஹைச்சமும் எங்க ஸ்கூலுக்கு கொண்டு வரணும். மேக்ஸ் அதுமே என் பையன் டென்த்து மேக்ஸ் டீச்சர் ரெண்டு மாசமா மேக்ஸ் டீச்சர் கிடையாது. எங்களுக்கு மேக்ஸ் டீச்சரும் போடணும்.
என் பேர் நான் முகமது ஷாஹித் அப்ரா. நான் வந்து சின்ன எஸ்எல்பியில் படிக்கிறேன். இந்த வருஷம் தான் ஜாயின் பண்ணேன். ஆனால் இந்த ஸ்கூலில் வந்த பின்னாடி நான் நிறைய இது பார்க்குறேன், குழப்பங்கள். இந்த ஹெட் மாஸ்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு மேக்ஸ் டீச்சர் ஒழுங்கா இல்லை. ஹெட் மாஸ்டர் பேர் டார்லிங் மேரிட்டு. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வருஷம் வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க. அதுக்கடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க சீக்கிரமா. அதுக்கடுத்து எங்களுக்கு ரெண்டரை மாசமா மேக்ஸ் டீச்சர் இல்லை. அவங்க மருத்துவமனைக்காக நீண்ட விடுமுறை போட்டிருக்காங்க. அடுத்த மேக்ஸ் டீச்சர் போடலாம், ஆனா எந்த மேக்ஸ் டீச்சரும் போடல. எங்களோட நைன்த்து டென்த்தோடைய இதுவே வாழ்க்கை தலைகீழால் நிக்குது. இப்ப என்ன செய்யறேனே தெரியல. அதனாலதான் நாங்க சிஓட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம். என் ஃப்ரெண்டை கூட அடிச்சு அங்க சராமரியா அடிச்சிருக்காங்க. அங்க நான் ஃப்ரெண்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண சிஓ வந்து பிடி சாரை மட்டும்தான் தூக்குனாங்க. அதுக்கு வந்து அச்சம் வந்து கூட சப்போர்ட் பண்றாங்க சில பேரை. அச்சமா வந்து நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அச்சம் கூட நின்னுக்கிட்டு சிஓ வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்க சொல்லி சொல்லி பார்த்துட்டு எடுக்கிறேமா எடுக்கிறேமா எடுக்கிறேமேன்னு ஒரே வார்த்தை லெட்டர் வரைக்கும் கொடுத்தாங்க. வாக்கு மூலம் வரைக்கும் வாங்கினாங்க. என்கிட்ட வாக்கு கொடுத்தாங்க. அந்த வாக்கு கூட அவங்க மீறிட்டாங்க. நாங்க வந்து என்ன செய்யறது, அதனால முடியாம நாங்க வந்து கலெக்டருக்கு வந்து கலெக்டர்கிட்ட வந்து நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம். அது கலெக்டருக்கு உள்ள போலான்னு பார்த்தா உள்ள அவங்க விட மாட்டேங்கிறாங்க. கேட்டா எஸ்சிஓட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன், சிஓட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன், போய் பேசுங்க. உள்ள அங்க உள்ள ஒருத்தர் வந்து எங்களை சத்தம் போடுறாரு, போக கூடாது போக கூடாதுன்னு. அதுக்கு வந்து நாங்க வந்து சிஓட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு சிஓ வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல.
காரை விட்டு கூட வெளியே வந்து என்ன நடக்குதுன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. சிஓ வந்து ஹெச்எம்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு அங்க உள்ளே உட்காந்துருக்காரு. பேக் பேக்ல உட்காந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. நாங்க வந்து மேக்ஸ் டீச்சர் இல்லாம இந்த லெசன் நடக்கும்போது என் ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்பி வந்தான். சரி திரும்பி வந்துட்டான், சரி அது சரியாச்சுன்னு பார்த்தா அவனுக்கு இன்னும் உடம்பு முடியாம தான் இருக்குது. நாங்க வந்து மேக்ஸை வந்து என்ன செஞ்சிருக்கோம், மேக்ஸ் டீச்சர் வந்து எங்களுக்கு போடுங்க, வேற டீச்சர் போடுங்கன்னு சொன்னதுக்கு அதுக்கு உனக்கு இதெல்லாம் தேவையா, உன் வேலை உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போன்னு சத்தம் போட்டு வெளியே துரத்தி விட்டுருவோம். மனு காப்பில மேக்ஸ் டீச்சர் இல்ல, என் ஃப்ரெண்டு இது பண்றாங்க, ஃப்ரெண்டை தராம தாக்கி எடுக்க எந்த நடவடிக்கை எடுக்கல, சப்போர்ட் பண்றவங்களுக்கு ஒன்றும் செய்யல. இன்னும் என்னன்னா தண்ணி கூட எங்களுக்கு வந்து சரியா தூக்க விட மாட்டேங்கிறாங்க. தண்ணி எங்களுக்கு தாகம்னா தண்ணி எங்களுக்கு கேன் பிடிச்சி அச்சம் ரூம்ல இருந்து எடுப்போம். அங்க உள்ளவங்க துணை அச்சம் வந்து என்ன செய்யறாங்க, எங்களை விட மாட்டேங்கிறாங்க. துணை அச்சம் என்ன, லேடிஸ் அங்க உள்ள ஸ்கூல்ல இருக்க பொம்பளை பிள்ளைங்க பசங்க எல்லாத்தையுமே அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க எங்களை எல்லாத்தையுமே. ஹெச்எம் மாத்தணும் எங்களுக்கு, ஹெச்எம் வந்து மாத்தணும், ஏஹெச்எம் மாத்தணும் எங்களுக்கு. அது பிடி சாரை மட்டும்தான் செஞ்சிருந்தாங்க. பிடி சார் தாங்க வந்து ஹெச்எம் மாத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனா ஹெச்எம் மாத்துங்கன்னு சொல்லாதப்ப அவர் என்ன சொல்றாரு, மாத்துறேன் மாத்துறேன்னு ஒரே வார்த்தையில ஒரு வாரமா இது பண்றாரு.